கான்செப்ட் எப்படின்னு சொல்கிறோன்னா, மூணு பேரும் மூணு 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 பசங்க வச்சு எடுத்துருக்காங்க சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்களே முடிவெடுத்து தைரியமாக எடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க சார்.
படம் நல்லா இருந்துச்சு, நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போச்சு, ஜாலியாக இருந்துச்சு. கான்செப்ட் கான்செப்ட் நல்லா இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம்.
கான்செப்ட்லாம் எந்த மாதிரி?
நல்லா இருந்துச்சுண்ணா படம், நல்லா இருக்குண்ணா, செம்மையாக இருக்குண்ணா படம்.
தானே எந்த போதைப் பொருளும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக, எந்த போதைப் பொருளும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கருத்து
சேர்ந்தா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு
நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்ததுங்க. அப்புறம் நல்லா இருந்தது. கடைசியில் ஃபைட்டு நல்லா இருந்ததுங்க.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாங்க, ஃபேமிலியோடு பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் செக்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிடையாதுங்க.
கான்செப்டெல்லாம் கான்செப்டெல்லாம் எந்த மாதிரின்னா?
நல்லா இருக்குதுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. கான்செப்ட் அந்த யூனிஃபார்ம் மட்டும் கொஞ்சம் எல்லாம் ஃபஸ்ட்டு இருந்து அதே மாதிரி கடைசி வரைக்கும் அந்த இது, மற்றபடி சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது, உண்மையாலுமே ஒரு புது கான்செப்டாக இருக்குது. படத்தில் வந்து நல்லா காமெடியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஃபைட்டெல்லாம் யதார்த்தமாக தான் இருக்குது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஃபைட். ஃபேமிலியோடு கண்டிப்பாக பார்க்கலாம், நல்லா ஒரு புதுமையான படமாக இருக்குது.
நல்லா இருந்துச்சு.
ஜிகிர் தோஸ்து என்ன மாதிரியான கதைகள்?
நல்லா இருந்துச்சு மூவி, நல்லா இருந்துச்சு.
ஹீரோ
ஹீரோ வந்து ஒரு புது புது இன்வென்ஷன் கண்டுபிடிச்சி, டெரரிஸ்ட் கண்டுபிடிச்சி அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு மூவி, நல்லா இருந்துச்சு.
நடிகர்லாம் புது விதமான இதெல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு, கேரக்டரிஸ்டிக்ஸ் நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஓவரால் படம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்ததுன்னா நல்ல கதை, யங்ஸ்டரு, புது பசங்க நல்லா பண்ணியிருக்காங்க, பார்க்கலாண்ணா, சிறப்பாக இருக்கு.
என்ன மாதிரி?
அது இந்த கிட்னாப்பிங்கு, ட்ரக்ஸு அதை பற்றி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு ஸ்டோரி, நல்ல ஸ்டோரி, நல்லா இருக்குண்ணா படம், நல்லா பண்ணியிருக்காங்க.
என்ன மாதிரி பண்ணியிருந்தாரு?
படம் ஆனால் பார்க்குறக்கு போர் இல்லைங்க, பார்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் ஜிகிரி தோஸ்து படம் நாங்கள் பார்த்துட்டு வெளியே வந்தேன். நல்லா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சவுண்ட் எஃபெக்ட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. அதேமாரி நல்ல கலரிங் இருக்குது படத்தில். இதெல்லாம் தாண்டி கடைசியிலனா படத்தில் நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. படம் வந்து இது மாதிரி வந்து இந்த டெக்னாலஜி வந்து நமக்கு பாதுகாப்பு துறையில் பயன்படுத்தினா எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாங்கிறத வந்து ரொம்ப இதாக காமிச்சிருக்காங்க. ஒரு யங்ஸ்டர்னால் உருவாக்க முடிகிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உருவாக்க முடியுமோ அந்த அளவுக்கு உருவாக்குறதுன்னு நல்ல மெசேஜை படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது பார்த்து நல்லாயிருக்கு. ஒரு சாங் வந்திருக்கு, அந்த சாங் வந்து ரொம்ப நல்லா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அந்த சாங் நல்லாயிருக்கு. அப்புறம் ஃபுல்லாமே எப்போனா படம் நல்லா ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எப்படின்னா வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்ட்டு நல்லா எல்லாம் பண்ணியிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா ஒரு சூப்பரான ஒரு இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு வந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். மறுபடியும் இன்னும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வந்து நாங்கள் அடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நல்லாயிருக்கு படம், இன்னொரு தடவை பார்க்கலாம். பிரதீப் ஜோசப் 5 சீனுக்கு வராரு, 5 சீன் அருமையாக நடிச்சிருக்காரு. இன்னொரு தடவை படம் பார்க்கலாம்.
நல்ல ஃபேமிலியோட வந்து
ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
ஃபைட் சீன் எல்லாம்
நல்ல ஃபைட் சீன்லாம் நல்லா இருக்குங்க. அது புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். படம் போருங்கிறதே இல்லை. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
புதுவிதமான நடிகர்லாம் எந்த மாதிரி நடிச்சிருக்கு?
புது எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா இருக்குதுங்க. பாட்டெலாம் 2 பாட்டு சூப்பர் பாட்டு, ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்குங்க படம். எல்லாருமே வந்து பார்க்கலாம்.